சுவிஸ்ல எல்லாருக்குமே எப்பவுமே கோவிலுக்கு போக நேரம் கிடைப்பதில்ல. அதனால்தான் கோவில் வடிவிலேயே தெய்வீகமான பூஜை ரூம் கபர்ட்டுகளை நாம் உருவாக்கி தருகிறோம். தவணை அடிப்படையில் கட்டணத்தை செலுத்தும் வாய்ப்பு மட்டுமல்ல, இலவச டெலிவரியும் செய்கிறோம்.
மாடர்ன் மேபிள் GmbH உங்கள் கனவு இல்லத்தை அழகாக்குங்கள். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வலைஸ் நினைவிடத்தில் அதிகாலை தீ விபத்து, பெரும் சேதம் தவிர்ப்பு. டிசினோ கண்டோனில் பொம்மை துப்பாக்கி விவகாரம், சட்ட மாற்றம் குறித்து விவாதம். ஐன்சிடெல் அருகே பயணித்த கார் தீப்பற்றி சேதம், நால்வர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பாசல் நகரில் குடியிருப்பில் உடைப்பு முயற்சி, ஒருவர் கைது, மற்றொருவர் தப்பியோட்டம். விண்டத்தூர் ரயிலில் கண்டெடுக்கப்பட்ட பணப்பை உரிமையாளரிடம் பாதுகாப்பாக ஒப்படைப்பு. சூரிச் நகரம் ஐரோப்பாவின் அதிக மன அழுத்தம் தரும் ஓட்டுநர் நகரங்களில் ஒன்று, ஆய்வில் அதிர்ச்சி தகவல். தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
சுவிட்சர்லாந்தில் உண்மையான ஆயுதங்களை போன்ற தோற்றம் கொண்ட பொம்மை பொருட்களுக்கு பொருந்தும் கடுமையான சட்ட விதிகள் குறித்து புதிய விவாதம் எழுந்துள்ளது. டிசினோ கண்டோனைச் சேர்ந்த பெண் ஆன்லைனில் வாங்கிய நீர் துப்பாக்கி தொடர்பான வழக்கு இதற்கு காரணமாகியுள்ளது. அந்த பெண் சுமார் 2.78 சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான ஒரு நீர் துப்பாக்கியை ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்தார். உள்ளூர் கார்னிவல் விழாவில் போலீஸ் வேடமணிய விரும்பியதால் தான் அவர் அதை வாங்கியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த பொருள் அவரிடம் வந்து சேரவில்லை. சில மாதங்களின் பின்னர் சுவிஸ் சுங்கத்துறை அந்த பொருளை ஆயுத சட்டமீறலாக கருதி பறிமுதல் செய்ததை அடுத்து 2 போலீசார் அவரது வீட்டுக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். சுவிட்சர்லாந்தில் உண்மையான ஆயுதங்களைப் போல தோற்றமளிக்கும் பொம்மைகள் கூட சட்டத்தின் கீழ் ஆயுதமாகவே வகைப்படுத்தப்படுகின்றன. இத்தகைய பொருட்களை நாட்டுக்குள் இறக்குமதி செய்வது அல்லது பொதுமக்கள் இடங்களில் காட்டுவது குற்றமாக கருதப்படலாம். இந்த விவகாரத்தில் ஆரம்பத்தில் ஆயுதத்தை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. பின்னர் ஒரு வழக்கறிஞர் தலையீட்டின் மூலம் அந்த தண்டனை குறைக்கப்பட்டு 150 சுவிஸ் பிராங்க் ஒத்திவைக்கப்பட்ட அபராதமாக மாற்றப்பட்டது. ஒரு நீர் துப்பாக்கிக்காக நீதித்துறை வரை விடயம் சென்றுவிட்டது. இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் சட்டத்தின் கடுமை குறித்து புதிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமீப ஆண்டுகளில் உண்மையான ஆயுதங்களை போன்ற தோற்றமளிக்கும் பொம்மைகள் பொது சமாதானத்துக்கு சிக்கல்கள் ஏற்படுத்திய சில சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளன. 2025 மே மாதத்தில் சூரிச் கண்டோனில் 15 வயது சிறுவன் ஒருவர் உண்மையான ஆயுதம் போல தோன்றிய நீர் துப்பாக்கியை பயன்படுத்தியதால் பெரிய அளவிலான போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன் 2024 ஜூன் மாதத்தில் பெலின்சோனா நகரில் ஒரு மாணவன் ஆசிரியரை போலியான துப்பாக்கியால் மிரட்டிய சம்பவம் காரணமாக ஒரு பள்ளி காலி செய்யப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயுத சட்டம் மீறப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் சுமார் 2000 விசாரணைகளை சுவிட்சர்லாந்து அரசு தரப்பு நடத்துகிறது. இதனால் போலீசாருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் தேவையற்ற வேலைப்பளு அதிகரிக்கிறது என கூறி வலேஸ் கண்டோனைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பீட் ரீடர் சிறிய அளவிலான வழக்குகளில் சுமையை குறைக்க வேண்டும் என்ற முன்மொழிவை வைத்தார். இந்நிலையில் சுவிஸ் அரசானது தற்போது ஆயுத சட்டத்தை திருத்துவது குறித்து பரிசீலிக்கிறது. எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டிருக்கும் போலியான ஆயுதங்களை விற்பனை செய்யும் பெரிய ஆன்லைன் தளங்கள் அவற்றை தெளிவாக குறியிட வேண்டும் என்ற கட்டாயம் விதிக்கப்படலாம். இந்த விதியை மீறினால் அந்த நிறுவனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. ஷுவிட்ஸ் கண்டோனில் உள்ள பிபர்புரூக் ஐன்சி டெல்லுக்கு இடையிலான கண்டோன் சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு கார் திடீரென தீப்பற்றிய சம்பவம் பரபரப்பை கிளப்பியது. இந்த சம்பவத்தில் இருந்தவர்கள் எவருக்கும் காயம் ஏற்படாமல் உயிர் தப்பினர். சம்பவம் இடம்பெற்ற வேளை காரில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டதை கவனித்த ஓட்டுநர் உடனடியாக உள்ளிருந்தவர்களை எச்சரித்து வாகனத்தை விட்டு வெளியேற கூறினார். 61 வயதுடைய ஓட்டுநரும் அவரோடு இருந்த 3 பயணிகளும் உடனடியாக காரில் இருந்து இறங்கி பாதுகாப்பான இடத்துக்கு சென்றதால் எவருக்கும் பாதிப்பு இல்லை. அதன் பின் வாகனம் முழுவதுமாக தீப்பற்றியது. தகவல் கிடைத்ததும் ஐன்சி டெல் ஆதரவு தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தினர். தீ அணைக்கப்பட்டாலும் அந்த வாகனம் முழுமையாக சேதமடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் மாறியது. தீயணைப்பு மற்றும் சுத்தப்படுத்தும் பணிகள் இடம்பெறுவதற்கென பிபர் புரூக் மற்றும் ஐன்சி டெல்லுக்கு இடையிலான கண்டோன் சாலை சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்திற்கென மூடப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் தற்காலிக போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. பாசல் நகரின் மார்க்ராஃப்லஸ் திராச பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் சனிக்கிழமை இடம்பெற்ற உடைப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இரு பெண்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்றொருவர் தப்பியோடியுள்ளதாக தகவல் வெளியானது. 7/2/2026 அன்று பிற்பகல் சுமார் 3:50 அளவில் இரு பெண்கள் அனுமதியின்றி ஒரு குடியிருப்பு வளாகத்துக்குள் நுழைந்ததாக தகவல் வெளியானது. அவர்கள் அங்குள்ள ஒரு வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புக முயன்ற போது திடீரென அங்கு இருந்தவர்களால் கவனிக்கப்பட்டதால் உடனடியாக அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனடியாக தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பாசல் ஸ்டட் கண்டோனல் போலீசார் நடத்திய தேடுதலின் போது சந்தேக நபர்களில் ஒருவரை தடுத்து நிறுத்தி விசாரணைக்காக கைது செய்தனர். 31 வயதான அந்த பெண் பாசல் ஸ்டட் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவின் உத்தரவின் பேரில் காவலில் வைக்கப்பட்டார். இரண்டாவது பெண் இன்னும் தப்பியோடி வருகிறார். அவரை தேடும் நடவடிக்கை தொடர்கிறது. தப்பியோடிய நபரான பெண் சுமார் 160 முதல் 170 சென்டிமீட்டர் உயரம், நீண்ட பழுப்பு நிற முடி, கருப்பு லெகின்ஸ் மற்றும் கருப்பு மேல் ஆடை அணிந்திருந்தார் என போலீசார் விவரித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் நகர் பகுதிகளில் இடையிடையே இடம்பெறும் குடியிருப்பு உடைப்பு முயற்சிகளை தடுக்க போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளை வலுப்படுத்துகின்றனர். பாசல் குடியிருப்பு உடைப்பு முயற்சி, பெண் சந்தேக நபர் கைது, பாசல் ஸ்டட் கண்டோனல் போலீசார் விசாரணை, சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு செய்திகள் போன்ற அம்சங்கள் தொடர்பில் இந்த சம்பவம் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது.
சென்ட் காலன் கண்டோனில் உள்ள புளூம்சர்புர்க் பகுதியில் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் 34 வயதுடைய பெண்ணும் அவரது சில மாத குழந்தையும் கார் மோதியதில் கடுமையாக காயமடைந்தனர். வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு பின்னர் 46 வயதுடைய பெண் ஒருவர் புளூம்சர்பர்க் ஸ்திராஸ் சாலையில் பள்ளத்தாக்கு திசையில் புளூம்ஸ் நோக்கி காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்தார். சாலையில் உள்ள ஒரு இடது வளைவு பகுதியில் அவரது வாகனம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கிச் சென்றுள்ளது. அந்த நேரத்தில் அருகிலிருந்த உள்ளக நீச்சல் குளம் முன்புறம் அமைந்துள்ள வாகன நிறுத்துமிடத்தில் 34 வயதுடைய பெண் ஒருவர் தன் குழந்தை வண்டியுடன் அத்துடன் மேலும் 2 குழந்தைகளோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். கட்டுப்பாட்டை இழந்த காரானது வலது பக்கமாக சறுக்கி வந்து அந்த பெண்ணையும் குழந்தை வண்டியை மோதிவிட்டது. இந்த மோதலின் தாக்கத்தில் அந்த பெண்ணும் அவரது சில மாத குழந்தையும் குறிப்பிடத்தக்க அளவில் காயமடைந்தனர். உடனடியாக அவசர உதவி அழைக்கப்பட்டு இருவரும் மீட்புக் குழுவினால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மற்ற 2 குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுதா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வெளியிடப்படவில்லை. இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது, வாகனமேன் கட்டுப்பாட்டை இழந்தது என்பதை குறித்து சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை மேலதிக விசாரணைகளை தொடங்கியது. குளிர்கால காலநிலையால் சாலைகள் ஈரமாகவும் சறுக்கலாகவும் இருக்கும் சூழலில் வாகன ஓட்டுநர்கள் மிகுந்த கவனத்தோடு செலுத்த வேண்டும் என அதிகாரிகள் மீண்டும் அறிவுறுத்துகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
சுவிட்சர்லாந்தின் விண்டர்தூர் நகரில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு ரயில் பயணி கண்டெடுத்த பணப்பை அதன் உரிய உரிமையாளரிடம் விரைவாக மீண்டும் ஒப்படைக்கப்பட்ட சம்பவமானது மனிதநேயத்தை வெளிப்படுத்தியது. பிற்பகல் சுமார் 3:30 அளவில் அந்த பயணி பயணம் செய்து கொண்டிருந்த ரயிலில் யாரும் இல்லாமல் வைக்கப்பட்டிருந்த ஒரு பையை கவனித்தார். அதை திறந்து பார்த்த வேளை அதற்குள் அடையாள அட்டைகள் மற்றும் சுமார் 7000 சுவிஸ் பிராங்க் பணம் இருந்தது தெரிய வந்தது. உடனடியாக அவர் இந்த தகவலை விண்டர்தூர் நகர காவல்துறை அதிகாரிகளிடம் அறிவித்தார். அதேவேளை அந்த பையின் உரிமையாளரான பெண் ஒருவரும் காவல்துறையின் ரோந்து குழுவை அணுகி தனது பையை இழந்துவிட்டதாக புகார் கொடுத்தார். அவர் மிகவும் பதற்றத்துடன் தனது பையை அவசரமாக தேடி வந்ததாக கூறப்படுகிறது. பயணி அளித்த துரிதமான தகவல் காரணமாக காவல்துறையினர் குறுகிய நேரத்திலேயே அந்த பையை கண்டறிந்து உரிய உரிமையாளரிடம் பாதுகாப்பாக மீண்டும் ஒப்படைக்க முடிந்தது. இதில் இருந்த பணமும் அடையாள ஆவணங்களும் எதுவும் இழப்பின்றி இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் இழந்த பொருட்களை நேர்மையாக காவல்துறையிடம் ஒப்படைக்கும் பண்பாடு அதிகமாக காணப்படுவதோடு விண்டர்தூர் நகரில் நடந்த இந்த சம்பவமும் அதற்கான சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் உயிரிழந்தவர்களின் நினைவாக அமைக்கப்பட்டிருந்த நினைவிடத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் கவலை ஏற்படுத்தியது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படாததோடு முக்கிய பொருட்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளன. காலை சுமார் 6 மணியளவில் ரூ சென்ட்ரால் பகுதியில் அமைந்திருந்த நினைவிடத்தில் தீப்பரவல் ஏற்பட்டதாக காவல்துறை சமூக ஊடகத்தளமான எக்ஸ் மூலம் அறிவித்தது. தகவல் கிடைத்தவுடன் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று குறுகிய நேரத்திலேயே தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் எவருக்கும் காயமில்லை. மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் பதிவேடு தீயிலிருந்து பாதுகாப்பாக காக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சம்பவத்தின் பின் தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஆரம்பகட்ட விசாரணையின் அடிப்படையில் நினைவிடத்தின் மையப்பகுதியில் மேசையின் மீது வைக்கப்பட்டிருந்த மெழுகுவர்த்திகளிலிருந்து தீப்பற்றி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. திட்டமிட்ட தீ வைப்பு சம்பவமாக இருப்பதற்கான எந்த சான்றுகளும் இதுவரை கிடைக்கவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த புத்தாண்டு தினத்தில் கிரான்ஸ் மொண்டானா பகுதியில் உள்ள லே கான்ஸ்டலேஷன் மதுபான நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 41 பேர் உயிரிழந்ததுடன் 100க்கும் மேற்பட்டோர் தீக்காயங்களோடு காயமடைந்தனர். அந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் இந்த நினைவிடம் அமைக்கப்பட்டது. இந்த நினைவிட தீ விபத்து சம்பவம், வலைஸ் கண்டோன் கிரான்ஸ் மொண்டானா தீ விபத்து, சுவிட்சர்லாந்து நினைவிடம் பாதுகாப்பு போன்ற விடயங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் மீண்டும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை தொடர்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் விண்டர்தூர் நகரின் பழைய நகர் பகுதியில் அமைந்துள்ள பல குடும்பங்கள் வசிக்கும் குடியிருப்பு கட்டிடத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏற்பட்ட தீ விபத்து பெரும் சொத்து சேதத்தை விளைவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படாதது மாத்திரமே நிம்மதியான செய்தியாக பார்க்கப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இரவு சுமார் 10:30 அளவில் ஹால்டு பிளாட்ஸ் பகுதியில் உள்ள கட்டிடத்தின் முதல் மாடியில் தீப்பற்றியுள்ளதாக விண்டர்தூர் நகர காவல்துறை அவசர சேவை மையத்துக்கு தகவல் கிடைத்தது. குறித்த தகவல் கிடைத்தவுடன் தீயணைப்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தீயை விரைவாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். தீ விபத்தினால் அதிகளவு புகை பரவியதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக கட்டிடத்தில் இருந்த மூவர் வெளியேற்றப்பட்டு விண்டத்தூர் மீட்பு சேவை அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்தது. மேலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அருகில் இருந்த ஒரு உணவகம் அல்லது வர்த்தக நிலையத்தையும் விண்டத்தூர் நகர காவல்துறையினர் காலி செய்ய வைத்தனர். இந்த தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட கட்டிடத்தில் பல லட்சம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்பிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இது திட்டமிடப்பட்ட தீ வைப்பு சம்பவமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என விண்டத்தூர் நகர காவல்துறை தெரிவித்தது. இதையடுத்து மேலதிக விசாரணைகளை சூரிச் கண்டோனல் காவல்துறை பொறுப்பேற்று முன்னெடுக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட இடத்தில் தடயங்களை சேகரிக்கும் பணியில் அவர்களது தீ விபத்து விசாரணை நிபுணர்கள் ஈடுபட்டுள்ளனர். சம்பவத்தின் சரியான காரணத்தை கண்டறியும் முயற்சிகளும் தொடர்கின்றன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரம் ஐரோப்பாவில் வாகனம் ஓட்டுவதற்கு அதிக மன அழுத்தம் ஏற்படும் நகரங்களில் ஒன்றாக புதிய போக்குவரத்து ஆய்வொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசல், சாலைகளில் வாகன அடர்த்தி, மேலும் ஓட்டுநர்கள் வழிகாட்டுதலுக்காக இணையத்தில் எத்தனை முறை தேடுகிறார்கள் போன்ற பல காரணிகளை அடிப்படையாக வைத்து இந்த தரவரிசை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் ஸ்ட்ரெஸ் இண்டெக்ஸ் எனப்படும் மன அழுத்த அளவுகோல் பயன்படுத்தப்பட்டது. இந்த மதிப்பு அதிகமாக இருக்கும் நகரங்களில் வாகனம் ஓட்டும் அனுபவம் மிகவும் சிரமமானதாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த அடிப்படையில் சூரிச் நகரம் பட்டியலில் மேல் நிலைகளில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ஜெர்மனியின் பல பெரிய நகரங்களும் இந்த பட்டியலில் முன்னணியில் இருக்கின்றன. சூரிச் நகரத்தில் அதிகமான வாகனங்கள், குறுகிய சாலைகள் மற்றும் தொடர்ந்து காணப்படும் போக்குவரத்து நெரிசல் போன்றவை ஓட்டுநர்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை விளைவிக்கின்றன.
வேலை நேரங்களில் சாலைகளில் நீண்ட நேரம் செலவிட வேண்டிய நிலை காரணமாக தினசரி பயணம் சிரமமாக மாறுகிறது. இதற்கு மாறாக வாகன ஓட்டத்திற்கு உகந்த நகரங்களாக இன்ஸ்புரூக் மற்றும் மெட்ரிட் போன்ற நகரங்கள் எடுத்துக்காட்டாக கூறப்படுகின்றன. இன்ஸ்புரூக்கில் வாகனங்கள் குறைவாக இருப்பதாலும் போக்குவரத்து சீராக இயங்குவதாலும் 10 கிலோமீட்டர் தூரத்தை சுமார் 12 நிமிடங்கள் குறைவான நேரத்தில் கடக்க முடிகிறது. அதே தூரத்தை சூரிச்சில் கடக்க அதிக நேரம் பிடிப்பதாக ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. சூரிச் போக்குவரத்து நெரிசல், ஓட்டுநர் மன அழுத்தம், ஐரோப்பிய நகர போக்குவரத்து ஆய்வு, தினசரி பயண சிரமம் போன்ற விடயங்கள் தற்போது நகர வாழ்வின் முக்கிய சவால்களாக மாறியுள்ளன. பொது போக்குவரத்து வசதிகள் மேம்பட்டாலும் தனிப்பட்ட வாகன பயன்பாடு அதிகமாக இருப்பது நகர போக்குவரத்து அமைப்புக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தி வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.